csk ஃபேன்ஸ் எல்லோரும் சந்தோஷப்படும்படியாக ஒரு செமையான குட் நியூஸ் ஒன்று வெளியாயிருக்குங்க. ஆமாங்க, மதிசா பதிரனா is back. CSK நிர்வாகம் வெளியிட்ட சூப்பர் அப்டேட். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடர் வந்துட்டு இப்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டது. லீக் சுற்றுகள் முடிவடைய கிட்டத்தட்ட ஒரு சில போட்டிகள் தான் மீதமுள்ளது. அந்த வரிசையில் நம்முடைய csk வுக்கு வரும் சனிக்கிழமையன்று லீக் சுற்றின் கடைசி போட்டி ஒன்றில் விளையாட இருக்கிறது. இந்த போட்டி முடிந்த பிறகு அடுத்ததாக பிளே ஆஃப் தான். ஆக கடந்த 2 மாத காலமாக நடந்து வந்த ஐபிஎல் தொடர் இப்போது முடிவுக்கு வரவுள்ளது. அதே சமயம் இன்னுமே கூட பிளே ஆஃப் போகும் அந்த 4 அணிகளும் முடிவாகவில்லை. அதாவது கேகேஆர் மற்றும் ஆர்ஆர் அணிகளை தவிர மற்ற 2 இடங்களில் எந்தெந்த அணிகள் இடம்பெறப் போகிறது என்று இன்னுமே முடிவாகவில்லை. ஆனாலும் கூட மூன்றாவது அணியாக நம்முடைய csk ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அதுவும் RCBயுடன் மோதும் இந்த கடைசி போட்டியில் csk அணி வெற்றி பெற்றுவிட்டால் 100% உறுதியாக பிளே ஆஃபுக்குள் சென்றுவிடும். அதே சமயம் இந்த போட்டியில் ஒருவேளை RCB அணி வெற்றி பெற்றுவிட்டால் RCB அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பும் பிரகாசமாகிவிடும். ஆக இந்த 2 அணிகளுக்கும் மிக மிக முக்கியமான மேட்ச் தான் வரும் சனிக்கிழமை நடக்க உள்ள இந்த மேட்ச். ஆகவே இந்த மேட்சில் வெற்றி பெற இந்த 2 அணிகளும் கடுமையாக போராடும். அதிலும் என்னதான் கடந்த போட்டியில் நம்ம csk அணி சூப்பராக விளையாடி இருந்தாலும் நம்ம csk அணியில் பதிரனா, முஸ்தபிசுர் ரஹ்மான் உள்ளிட்டோர் இல்லாதது பெரும் பின்னடைவுதான். குறிப்பாக நம்ம பதிரனா இல்லாதது. கடந்த வாரத்துக்கு முன்பே இவருக்கு தசைநார் பிரச்சனை ஏற்பட்டு உடனடி சிகிச்சைக்காக இந்த வருட ஐபிஎல் சீசனிலிருந்து விலகுவதாக அறிவித்து சொந்த நாட்டுக்கு புறப்பட்டு சென்றிருந்தார். ஆனால் இப்போதோ சிகிச்சைக்கு சென்ற இவர் சிகிச்சை முடிந்து இப்போது மீண்டும் csk அணிக்கு திரும்ப முடிவெடுத்து விட்டாராம். அதாவது தசைநார் சிகிச்சை முடிந்து சில நாட்கள் ஓய்வெடுத்தாலே போதும் என்று மருத்துவர் கூறியுள்ளார். இதனால் சிகிச்சை முடிந்து ஓரளவுக்கு விளையாடக்கூடிய சூழ்நிலைக்கும் திரும்பிவிட்டாராம் பதிரனா. இதன் காரணமாக உடனடியாகவே csk நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு RCBக்கு எதிரான மேட்சிலேயே இவர் பங்கு பெறுவது குறித்து பேசியிருக்கிறார் பதிரனா. அதுவும் முழு போட்டியிலும் விளையாட முடியவில்லை என்றாலும் கூட குறைந்தபட்சம் இம்பேக்ட் வீரராக களமிறங்கி 1 அல்லது 2 ஓவர்களாவது வீச முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாராம் பதிரனா. மேலும் csk நிர்வாகமும் இங்கே உள்ள மருத்துவ குழுவிடம் பேசி பதிரனா மீண்டும் csk அணிக்கு திரும்ப பச்சை கொடி காட்டிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது நம்ம பதிரனா இப்போது மீண்டும் csk அணிக்கு திரும்பிவிட்டார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிருச்சுங்க. இதனால இப்ப பிரச்சனை யாருக்குன்னா அது RCBக்கு தான். ஏன்னா RCBக்கு எதிராக மட்டுமே நம்ம பதிரனாவோட பெர்ஃபார்மன்ஸ் என்பது ரொம்பவே டாமினேட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ பதிரனா வருவது என்பது நம்ம RCBக்கு தான் வயிற்றுல புளிய கரைக்கும். சரி, நீங்கள் சொல்லுங்க, பதிரனா வந்துட்டு இப்போது மீண்டும் CSKவுக்கு திரும்புவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.